நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய பதிவிலே TNPSC 4, Group 2, 2A மற்றும் PGTRB Tamil, UPSC Tamil போன்ற மாணவர்களுக்கு பயன்படுகின்ற வகையிலே புதைப்பொருள் ஆய்வு என்ற தலைப்பின் கீழே ஒரு பாடத்தை உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். இந்த புதைப்பொருள் அகழ்வாய்விலே, புதைப்பொருள் ஆய்வுகளிலே அரிக்கமேடு அகழ்வாய்வு என்ற ஒரு தலைப்பின் கீழே 24 வினாக்களை உங்கள் முன் நான் வைக்கிறேன். இந்த அரிக்கமேடு ஆய்வு என்பது வரலாற்றிலே சிறப்பு வாய்ந்த ஒரு இடமாக கருதப்படுகிறது. இந்த 24 வினாக்களை நான் உங்கள் முன் வைக்கின்ற பொழுது ஒரு தொடர்ச்சியை உங்களால் அறிய முடியும். ஒரு கட்டுரை படிப்பது போல அல்லது ஒரு செய்தியை தொடர்ச்சியாக கேட்பது போல ஒரு மனநிலையை உருவாக்குகின்ற விதத்திலே இந்த வினாக்களை நான் உங்கள் முன் வைக்கிறேன். தேர்வுக்கு, போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகின்ற அனைத்து மாணவர்களுக்கும் இது அதிகமாக பயன்படும். சொல்லுகின்ற கருத்துக்களை கவனமோடு உள்வாங்கி தேர்வு நேரத்தில் பயன்படுத்தி வாழ்வில் வளம் பெற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த முதல் வினா, அரிக்கமேடு என்பது எங்கு உள்ளது? அரிக்கமேடு என்பது எங்கு உள்ளது? இது பாண்டிச்சேரிக்கு 6 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள ஒரு மண் மேட்டுக்கு அரிக்கமேடு என்று பெயர். ஒரு காரண பெயர் போல் அமைஞ்சதுக்கு பாருங்க. பாண்டிச்சேரிக்கு 6 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற ஒரு மண் மேடு, இந்த மண் மேட்டுக்கு அரிக்கமேடு என்று பெயர். இது அரியாங்குப்பம் என்னும் ஆற்றை அணைத்தவாறு அமைந்துள்ளது. இந்த மண்மேட்டை ஒட்டி ஒரு ஆறு ஓடுகிறது. அரியாங்குப்பம் என்ற ஒரு ஆறு இதனை ஒட்டி ஓடுகிறது. இந்த இடம் மரங்கள் நிறைந்த ஒரு அழகான இடமாக இருப்பதோடு மட்டுமல்ல, ஒரு சிறு ஆள் நடமாட்டம் கூட இல்லாத ஒரு இடமாக இன்று காட்சியளிக்கிறது. முற்காலத்திலே வெளிநாட்டு வாணிகம் விறுவிறுப்பாக நடந்த ஒரு இடம். குறிப்பாக ரோமாபுரிக்கும் சைனாவுக்கும் இங்கே பல பொருள்கள் ஏற்றுமதி செய்யப்பட்ட இடம். எவ்வளவு விறுவிறுப்பாக இருந்த இடம் இன்றைக்கு வெறிச்சோடி இருப்பதை காணுகின்ற பொழுது தமிழ் ஆர்வலர்களுடைய அந்த மனங்கள் வேதனையில வெந்து போவதை நம்மால் உணர முடியும். அடுத்த வினா, அரிக்கமேடு என்று பெயர் காரணம். அரிக்கமேடுக்கு பெயர் காரணம் கூறுக. ஏன் அரிக்கமேடு என்று பெயர் வந்தது? இங்கு அருகன் திருவுருவ சிலை இருந்தமையாலே இந்த இடம் அருகன் மேடு என்று அழைக்கப்பட்டது. முதல்ல இப்படிதான் உருவாயிருக்குது சொல்லு. அருகன் திருவுருவ, இது ஒரு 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 சாராருடைய கருத்து. அரிக்கமேடு என்ற சொல் வந்ததற்கு காரணம் புத்தகங்களிலே இலக்கியங்களிலே இது ஒரு சாராருடைய விளக்கமாக இருக்கிறது. அருகன் திருவுருவச் சிலை இந்த தீவிலே இந்த இடத்திலே இருந்தமையாலே இது அருகன் மேடு என்று அழைக்கப்பட்டிருக்கிறது முதன் முதலே. இந்த அருகன் மேடு காலப்போக்கிலே அருக்கன் மேடாகி அரிக்கன் மேடாகி அரிக்கமேடு என்று ஆயிற்று என்பர். அருகன் மேடு, அருக்கன் மேடு, அரிக்கன் மேடு, அரிக்கமேடு என்று ஆயிற்று என்று ஒரு சாரார் சொல்லுகின்றனர். இந்த அருகன் திருவுருவமானது பர்மாவிலிருந்து கொண்டு வரப்பட்டது என்றும் சொல்லப்படுகிறது. இதனாலே இந்த இடம் பர்மா கோவில் என்றும் வழங்கப்பட்டது. இந்த பகுதியிலே இது செவி வழியாக நாம் கேட்கின்ற ஒரு செய்தி. இங்கு சோழ நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய துறைமுகம் ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. இம்மேடு எப்போதும் நீரால் அரிக்கப்பட்டு கொண்டிருந்தமையாலே இதற்கு அரிக்கமேடு என்று பெயர் ஏற்பட்டது என்று மற்றொரு சாரார் கூறுகின்றனர். நல்லா கவனிங்க. ஒன்று, அருகனுடைய கோயில் அந்த திருவுருவச் சிலை இருந்தமையாலே அருகன் மேடு என்பது அரிக்கமேடு ஆயிற்று என்பது ஒரு சாராருடைய கருத்து. மற்றொரு சாரார், இது சோழ நாட்டினுடைய துறைமுகம், கடலை ஒட்டி அந்த ஆற்றை ஒட்டி அது அமைந்திருந்த காரணத்தினாலே எப்பொழுதுமே நீராலே இந்த இடம் அரிக்கப்பட்டு கொண்டிருந்த காரணத்தினாலே இது அரிக்கமேடு என்று பெயராயிற்று என்பது மற்றொரு சாராருடைய கருத்து. அடுத்து மிகப்பெரிய வினா சற்று, இந்த அரிக்கமேட்டினுடைய சிறப்பு யாது? இந்த அரிக்கமேட்டுக்குரிய சிறப்பு யாது? இது பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசத்தின் அருகில் இருக்கிற இடம். இந்த இடமானது இந்திய தொல்லியல் துறையினராலே ஆய்வு செய்த சங்ககால துறைமுக பட்டினம் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். சங்ககாலத்தை சார்ந்த ஒரு துறைமுக நகரமாக பட்டணமாக இருந்ததனாலே இந்திய தொல்லியல் துறையினர் இதனை ஆய்வு செய்திருக்கின்றனர். இது ரோமர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையே சிறந்ததொரு வாணிகம் நடைபெற்ற இடம் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். குறிப்பாக கே கே பிள்ளை அவர்கள் தன்னுடைய நூலில் அதை பற்றி பல இடங்களிலே பதிவு செய்திருக்கிறார். புதுச்சேரிக்கு அண்மையிலே உள்ள அரிக்கமேடு என்னும் இடத்தில் நடைபெற்ற அகழ்வாராய்ச்சியின் மூலமாக பல வகையான புதைப்பொருள்கள் நமக்கு கிடைத்துள்ளன. அவற்றுள் சிறப்பானவை ரோமாபுரியினுடைய நாணயங்கள். ரோமாபுரி ரோம் நாட்டு நாணயங்கள் அதிகமாக கிடைத்திருக்கிறது. பழந்தமிழகத்தோடு ரோமாபுரி கொண்டிருந்த இந்த கடல் வாணிகத்தினுடைய விரிவை இந்த நாணயங்கள் நமக்கு எடுத்து காட்டுகிறது. ரோம் நாட்டிற்கும் நமக்கும் இருந்த இந்த வணிக தொடர்பை இங்கே கண்டெடுக்கப்படுகின்ற நாணயங்கள் நமக்கு அழுத்தமாக முன்வைக்கின்றன. அது மட்டுமல்ல, ரோமாபுரி ஆசிரியர்கள் எழுதிய பல நூல்களிலே தமிழகத்திற்கும் அந்த ரோம் நகரத்துக்கும் இருந்த தொடர்பையும் இந்த தமிழகத்தினுடைய துறைமுகங்களை பற்றியும் நம்மால் அறிய முடிகிறது என்று டாக்டர் கே கே பிள்ளை தன் நூலில் பதிவு செய்கிறார். அதே கே கே பிள்ளை அவர்கள் மற்றொரு பக்கத்திலே ரோமாபுரியினருடைய வாணிகம் ஓங்கி நின்ற போது அரிக்கமேடு என்ற இடத்திலே அவருடைய பண்டக சாலை ஒன்றும் விற்பனை சாலை ஒன்றும் நடைபெற்று வந்தன என்று பதிவு செய்கிறார். பண்டக சாலை என்பது ஏறக்குறைய நம்ம ஸ்டோர் ரூம் அப்படின்னு சொல்லலாம். விற்பனை சாலை என்பது ஒரு மார்க்கெட்டிங் பிளேஸ் என்று சொல்லலாம். எனவே ரோமாபுரியினருடைய ஒரு மிகப்பெரிய பண்டக சாலையும் ஒரு குடோனும் விற்பனை சாலை ஒரு விற்பனை மார்க்கெட்டிங் சென்டரும் இருந்தது என்பது வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அக்காலத்திலே அரிக்கமேடு சிறந்ததொரு வணிக ஸ்தலமாக, ஒரு பிசினஸ் சென்டராக இருந்தது என்பதை நாம் அழுத்தமாக உள்வாங்க வேண்டும். அடுத்து நான்காவது வினா, 1940ஆம் ஆண்டிற்கு முன்பு வரை அரிக்கமேடு எவ்வாறு அழைக்கப்பட்டது? 1940ற்கு முன்னால வரை, 1040க்கு அப்புறமா தான் அரிக்கமேடுன்னு வருது. அதுக்கு முன்னால பார்த்தீங்கன்னா அரிக்கமேடு 1940ஆம் ஆண்டிற்கு முன்பு வரை பிரெஞ்சு நூல்களிலும் ஆவணங்களிலும் பெரும்பாலும் வீராம்பட்டினம் அல்லது அரியாங்குப்பம் என்ற பெயராலே இது குறிப்பிடப்படுகிறது. நல்லா கவனிக்கணும். 1940க்கு அப்புறம் தான் இது அரிக்கமேடுன்னு பெயர் மாறுது. அதுக்கு முன்னால் இருக்கிற அத்தனை ரெக்கார்ட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரெக்கார்டில் வீராம்பட்டினம் அல்லது அரியாங்குப்பம் என்றுதான் இது வழங்கப்படுகிறது. இன்று அரிக்கமேட்டினுடைய நிலை என்ன? இன்னைக்கு என்ன அப்டேட் பண்ணும்பொழுது அடர்ந்த மரங்களுக்கிடையே பிஞ்சோதிஸ் பிகைன் என்ற ஒரு மத குருவினுடைய வீடு இங்கே சிதைந்த நிலையில் காணப்படுகிறது. இந்த அரிக்கமேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இடிஞ்சு போன ஒரு பழைய கட்டடம், மிக உறுதியான கட்டடங்களுடைய சுவர்கள் மட்டும் இங்கே நின்றிருப்பதை நம்மால் நின்று கொண்டிருப்பதை காண முடிகிறது. இவைகள் பிஞ்சோதிஸ் பிகைன் என்ற ஒரு மத குருவினுடைய வீடு என்று வழி வழியாக சொல்லப்படுகிறது. மக்கள் இதனை அஸ்திரான் சாமியார் வீடு என்று சொல்லுகிறார்கள். இது மக்கள் வந்து இதை அஸ்திரான் சாமியார் வீடு. இது முற்காலத்திலே இந்த இடத்திலே ஒரு பாடசாலை, ஒரு பள்ளிக்கூடமும் ஓய்வு இல்லங்களும் இந்த இடத்தில் நடந்து வந்தன என்றும் சொல்லப்படுகிறது. எல்லாம் செவி வழி செய்திதான், ரெக்கார்ட்ஸ் நமக்கு திட்டமா நமக்கு கிடைக்கல. இந்த சிதைந்த கட்டிடத்திற்கு மேற்கே ஒரு 150 மீட்டர் தூரத்திலே ஆரியாங்குப்பம் ஆறு செழிப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கம் முதல் இந்த இடம் புதுச்சேரி கிறிஸ்து சபைக்கு சொந்தமாக இருந்தது. 20ஆம் நூற்றாண்டு வரைக்கும் அந்த கட்டடம் எல்லாம் பார்த்தீங்கன்னா புதுச்சேரி கிறிஸ்து சபைக்கு சொந்தமாக இருந்தது. ரோமாபுரிக்கும் தமிழகத்துக்கும் நடந்த வாணிபத்தின் எச்சங்களாக இன்றும் பல சிறு சிறு பொருட்கள் ஆங்காங்கே இந்த அரிக்கமேட்டிலே சிதறி கிடப்பதை நம்மால் காண முடிகிறது. இன்னைக்கு நாம போனா கூட பல அந்த சிறு சிறு மணிகள், அந்த சின்ன சின்ன பொருட்களை நம்மால் காண முடிகிறது. அதை நாம் கண்களாலே பார்த்து கைகளாலே தொட்டு பார்க்கக்கூடிய வாய்ப்பு கூட நமக்கு கிடைக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆறாவது வினா, அரிக்கமேடு பற்றிய அயல்நாட்டு பயணிகளான பெரிப்ளஸ், தாலமி ஆகியோருடைய குறிப்பு என்ன? நம்முடைய தமிழக வரலாற்றை எழுதுவதற்கு இந்த அயல்நாட்டு பயணிகளுடைய குறிப்புகள் நமக்கு மிக உறுதியான ஒரு சான்றுகளாக நம்மிடையே இருக்கிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலே யுவான் சாங் என்ற ஒரு சீன யாத்ரீகர், இப்படி பலர் நம்முடைய நாட்டில் வந்திருக்கிறார்கள். அவர்களிலே ஒருவர் பெரிப்ளஸ் தாலமி என்பவர்கள். இவர்கள் தன்னுடைய பயண குறிப்புகளிலே ஒரு இடத்தில் ஒரு செய்தியை பதிவு செய்கின்றனர். பெரிப்ளஸ் டாலமி ஆகியோர் காவிரிப்பூம்பட்டினத்திற்கும் மரக்காணத்திற்கும் இடையே பொதுகே என்ற வணிக ஸ்தலம் ஒன்று இருந்தது என்று ஒரு குறிப்பை பதிவு செய்திருக்கின்றனர். அவருடைய பதிவு இதுதான். அதாவது காவிரிப்பூம்பட்டினத்திற்கும் மரக்காணத்துக்கு இடையில பொதுகே அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வணிக ஸ்தலம், வணிகம் செய்த ஒரு இடம் இருந்தது என்று இந்த ரெண்டு பயணிகளும் தன்னுடைய குறிப்புகளிலே, பயண குறிப்பிலே பதிவு செய்திருக்கின்றனர். இந்த பதிவுக்கு பிறகு இந்த அரிக்கமேட்டை ஆய்வு செய்த ஆய்வறிஞர்களான Martin Wheeler, Casal, Vimala Beckley, Peter Francis ஆகியோர் இந்த இடத்தை முழுவதுமாக ஆய்வு செய்த பிறகு இந்த அயல்நாட்டு பயணிகளான இந்த டாலமியும் பெரிப்ளஸும் குறித்த பொதுகே என்ற இடமானது இன்றைய புதுச்சேரியை சார்ந்த அரிக்கமேட்டைத்தான் குறிப்பிடுகிறது என்று அவர்கள் அழுத்தமாக விளக்கம் அளிக்கின்றனர். அந்த அளவுக்கு அந்த ஆய்வாளருடைய மனதிலே இந்த அரிக்கமேட்டினுடைய அந்த செய்திகள் அல்லது தகவல்கள் அல்லது வரலாற்று குறிப்புகள் அவளுக்கு மனதிலே பதிந்திருக்கிறது என்று சொல்லலாம். எனவே இந்த அரிக்கமேட்டை தான் அவர்கள் அந்த இடத்திலே பொதுகே என்று குறித்திருக்கின்றனர் என்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். ஏழாவது வினா, இதுவரை அரிக்கமேட்டில் நடந்த ஆய்வுகள் யாவை? இதுவரைக்கும் அரிக்கமேட்டில் என்னென்ன முறை எந்தெந்த ஆண்டு ஆய்வு நடந்துக்கிறது அப்டேட் பண்ணோம்னா, முதல் முதலாக 1937ஆம் ஆண்டிலிருந்து 1940ஆம் ஆண்டு வரை துவை துப்ரே என்ற ஒரு ஆய்வாளர் புதுச்சேரி அறிக்கை என்னும் ஒரு தலைப்பிலே ஒரு அறிக்கையை வெளியிட்டார். இதுவே அரிக்கமேடு பற்றி வந்த முதல் அறிக்கை. நாம் உள்வாங்க வேண்டும். இந்த அரிக்கமேட்டை பற்றி முதல் முதல் வந்து 1937 அது 40ஆம் ஆண்டுகளிலே முதல் முதலாக ஒரு அறிக்கை துவே துப்ரே என்பவர் ஒரு புதுச்சேரியை பற்றி ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். 1941ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 23ஆம் தேதி மெட்ராஸ், அதாவது மதராசு அருங்காட்சியகத்தினுடைய பொறுப்பாளர், சென்னையில் இருக்கிற அருங்காட்சியகத்தினுடைய பொறுப்பாளராக டைரக்டராக இருந்தவர் திரு ஐயப்பன் அவர்கள் ஹிந்து பத்திரிகையிலே, இந்து என்ற ஆங்கில நாளேட்டிலே அரிக்கமேடு அகழ்வாய்வு முடிவுகளை வெளியிட்டு அரிக்கமேட்டை தென்னிந்தியாவினுடைய தட்சசீலம் என்று அவர் வர்ணிக்கிறார். இது அந்த அருங்காட்சியகத்தினுடைய பொறுப்பாளர் அவர் அந்த அனுபவத்தின் அடிப்படையிலே அவர் ஹிந்து பேப்பரில் அவர் என்ன பண்ணார்னு கேட்டீங்கன்னா, கரெக்டாக டேட்டோட வருதுமா 1941 March 23 பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுரை வெளியிடுகிறார். அதில் இதை பற்றி செய்திகளை வெளியிட்டு இந்தியாவினுடைய தட்சசீலம் என்று இது வினா கேட்பதற்கு வாய்ப்புண்டு. தென்னிந்தியாவுடைய தட்சசீலம் என்று அரிக்கமேட்டை குறிப்பிட்டவர் யார் என்றால் நாம் பதில் சொல்ல நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து 1941ஆம் ஆண்டு சுயர்லோ எல்போஷே அப்படின்ற ஒருவருடைய ஆய்வு இங்கே ஒருவர் ஆய்வு செய்திருக்கிறார். 1944ஆம் ஆண்டு மார்டிமர் வீலர் என்பவர், பிரிட்டனை சார்ந்த மார்டிமர் வீலர் என்பவர் இங்கே ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். 1947 1950ஆம் ஆண்டு வரை JM Casal France நாட்டை சார்ந்த ஒரு ஆய்வறிஞர் இங்கு ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். 1983ஆம் ஆண்டு விமலா பெக்லே அவர்கள் இங்கே ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். 1986ஆம் ஆண்டு பீட்டர் பிரான்சிஸ் அவர் இங்கே ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். 2003ஆம் ஆண்டு ரவிச்சந்திரன் குழுவினர் இங்கே ஆய்வு மேற்கொண்டு நமக்கு சில செய்திகளை அவ்வப்பொழுது வழங்கி கொண்டிருக்கின்றனர் என்பது நாம் உள்வாங்க வேண்டிய செய்தி. எட்டாவது வினா, அரிக்கமேட்டு புதைப்பொருள்கள் நமக்கு எதை விளக்குகிறது? அரிக்கமேட்டில் இருக்கிற புதைப்பொருள் நமக்கு என்ன விளக்குதுன்னு கேட்டா, தமிழகத்துக்கும் ரோமாபுரிக்கும் இடையிலே கடல் வாணிகத்தின் விரிவையும் அந்த வாணிகத்தினுடைய வளத்தையும் இவர்கள் நமக்கு பெரிதாக விளக்கி காட்டுகிறது. ஒன்பதாவது வினா, இம்மேட்டை அகழ்ந்தெடுத்த போது என்னென்ன கிடைத்தது? மேட்டை அகழ்ந்த போது என்னென்ன கிடைத்தது அப்படின்னு கேட்டா, அரிக்கமேட்டு அகழ்வாய்விலே ஏராளமான மட்பாண்டங்கள் நமக்கு கிடைத்தன. அதனாலே ரோமானியர்களுக்கும் நமக்கும் இருந்த வணிக தொடர்பு உறுதி செய்யப்பட்டது. மட்பாண்டங்கள் பெரும்பாலும் ரோமானிய நாட்டு மட்பாண்டங்கள். எனவே நமக்கும் ரோமானியருக்கு ஒரு பெரிய வணிக தொடர்பு இருந்தது நமக்கு முடிவு செய்வதற்கு உதவியாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, பல வியத்தகு செய்திகளையும் இந்த புதைப்பொருள் ஆய்வாளர்கள் இந்த பொருள்களை அடிப்படையாக கொண்டு வெளிப்படுத்தியுள்ளனர் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். என்னென்ன கிடைச்சது பின்னால் லிஸ்ட் நாம் கொடுத்திருக்கிற விரிவா. பத்தாவது, அரிக்கமேட்டிலே முன்பு என்ன அமைந்திருந்தது? அரிக்கமேட்டிலே என்ன இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரிக்கமேட்டிலே சோழ நாட்டின் மிகவும் சிறப்பானதொரு பெரிய துறைமுகம் அமைந்திருந்தது. சோழ நாட்டு துறைமுகம் ஒன்று இந்த அரிக்கமேட்டில் செயல்பட்டது. யவனர்கள் புதுச்சேரியை எவ்வாறு அழைத்தனர்? யவனர்கள் அக்காலத்திலே புதுச்சேரியை பொதுகை என்று அழைத்தனர். யவனர்கள் புதுச்சேரி, யவனர்கள் யார் என்பது நம் இலக்கியம் படித்த மாணவர்களுக்கு நமக்கு தெரியும். கிரேக்கர், ரோமர், இப்படி வெளிநாட்டிலிருந்து வந்த வணிக பெருமக்களை நாம் தொகுப்பாக யவனர்கள் என்று இலக்கிய வரலாற்றில் நாம் படித்திருக்கிறோம். வெளிநாட்டிலிருந்து நம் தமிழகத்தோடு தொடர்பு கொண்ட கிரேக்க நாட்டினர், ரோம நாட்டினர், மற்ற அனைத்து நாட்டினருடைய ஒட்டுமொத்த தொகுப்பாக நாம் யவனர் என்ற பெயர் அதை தனி பதிவாய் நான் போடுவதற்கு முயற்சி செய்கிறேன். அடுத்த வினா, 12வது வினா, கிறிஸ்து ஆண்டின் தொடக்கத்தில் பொதுகை எனப்பட்ட புதுச்சேரியிலே வாழ்ந்தவர் யார்? கிறிஸ்து ஆண்டினுடைய தொடக்கத்திலே, இதெல்லாம் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி. பொதுகை எனப்பட்ட புதுச்சேரியில யார் வாழ்ந்தனர் அப்படின்னு சொன்னா, யவனர்கள் வாழ்ந்த மாபெரும் சேரியாக அது காட்சியளித்தது. கிறிஸ்து பிறந்த தொடக்கத்துல கிபி முதல் நூற்றாண்டிலிருந்தே யவனர்கள் மிக அதிகமாக அங்கே வாழ்ந்தனர். கிரேக்கர், ரோமர், சீரியர்லாம் வாழ்ந்த இடம் அது. யவனர்கள் வாழ்ந்த சேரி. சேரி என்று சொன்னால் மக்கள் சேர்ந்து வாழ்கின்ற பகுதியை அக்காலத்திலே சேரி என்று சொன்னனர்.
எனவே யவனர்கள் சேர்ந்து வாழ்ந்த காரணத்தினாலே அது சேரி, யவனச்சேரி என்று வழங்கப்படும். யவனச்சேரி, பார்ப்பனச்சேரி இலக்கியத்தில் நம்மால் காண முடிகிறது. சேர்ந்து வாழ்ந்த அந்த மக்கள் சேர்ந்து வாழ்ந்த அந்த பகுதியை சேரி என்று இலக்கியத்திலே பதிவுகள் நம்மால் காண முடிகிறது. அடுத்து 13வது வினா, தமிழர் நாகரிகத்தினுடைய தொன்மையை விளக்கும் வகையிலே அரிக்கமேட்டிலே கண்டெடுக்கப்பட்ட யாவை? இந்த கீழே கொடுத்திருக்கிற லிஸ்ட் கொஞ்சதுன்னு சொல்லலாம். இந்த அரிக்கமேட்டிலே கிடைத்த பொருட்களுடைய அந்த பட்டியல் பாருங்க. சுட்ட செங்கல்லால் கட்டப்பட்ட பந்தர்கள் என்னும் வணிக கடல் வணிக பண்டக சாலைகள், அதான் ஸ்டோர் ரூம் நம்ம சொல்றோம் இல்லையா, சுட்ட செங்கல். அப்பவே சுட்ட செங்கல் ஏன் பண்ணாங்கன்னா, அப்பவே சுட்ட செங்கலை கட்டடங்கள் கட்ட பயன்படுத்தி இருக்கின்றன என்பது வரலாறு. சுட்ட செங்கல்லாலே கட்டப்பட்ட பந்தர்கள் என்று சொல்லப்படுகின்ற கடல் வாணிக பண்டக சாலைகள், ஸ்டோர் ரூம் அப்படின்னு சொல்லலாம் புரிந்துக்கிற வகையிலே. பளிங்கு, பவழம், பொன் ஆகியவற்றால் ஆக்கப்பட்ட மணி வகைகள், பலவிதமான அணிகலன்கள், பல உருவங்களில் கல்லிழைத்த பதக்கங்கள், ஈமச்சாடிகள், அதாவது முதுமக்கள் தாழி நம்ம சொல்றோம் இல்லைங்களா, ஈமச்சாடிகள். இறந்துவிட்ட பிறகு அந்த மனிதரை அந்த உரையிலே வைத்து, அந்த சாடியிலே வைத்து மண்ணில் புதைக்கிற அந்த ஈமச்சாடி, ஜாடின்னு சொல்லலாம். உரை கிணறுகள், மட்பாண்டங்கள், பல வகையான வண்ண விதமான வண்ண வண்ண கற்கள், விளையாட்டு பொருட்கள், விளக்குகள், ரோம பேரரசர் அகஸ்டஸ் தலை பொறித்த ரோம தங்க காசு, அகஸ்டஸனுடைய தலை உருவம் பொறிக்கப்பட்ட தலை பொறிக்கப்பட்ட தங்க காசு, தமிழகத்திலே அறுக்கப்பட்ட சங்கு வளையல்கள், பல வகையான அணிகலன்கள், மணி வகைகள், கண்ணாடி பொருட்கள், நாணயங்கள், விளையாட்டு பொம்மைகள், விளக்குகள், ஆற்றங்கரை நோக்கி பெரிய செங்கற்களாலே கட்டப்பட்ட பண்டகசாலை, அதாவது சரக்கு கிடங்கு, உரை கிணறுகள், உரை கிணறு இன்றைக்கு நாம் பயன்படுத்தின கிராமங்களில், துணிக்கு சாயம் போடும் சாயப்பட்டறை தொழிற்சாலைகள், சாய தொட்டிகள், சாய தொட்டியிலிருந்து கழிவு நீர் செல்லுவதற்கான ஏற்ற கால்வாய்கள், சங்கு, கண்ணாடி, ரத்தின கற்கள், படிக கற்கள், தாமிரத்தால் செய்யப்பட்ட கிலுகிலுப்பை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாத்தையும் உள்வாங்கணும். ஏன்னு சொன்னா நமக்கு வினாவிலே ஏதாவது ஒன்றை கொடுத்துட்டு இது எங்கே கிடைத்தது அப்படின்னு சொல்லி வினாவை நம்ம டெக்கினால கேட்பதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே இந்த அத்தனை பொருட்களையும் தேர்வுக்கு தயாராக நண்பர்கள் உள்வாங்கும்படி அன்போடு நான் வேண்டுகிறேன். ஏனென்று சொன்னால் கவனமோடு மனதிலே பதிய வைக்க, திரும்ப திரும்ப கேட்டால் குறிப்பெடுத்துக் கொண்டோ இந்த வரிசைப்படுத்தியிருக்கிற பொருட்களை உங்கள் மனதிலே பதிய வையுங்கள். 14வது வினா, ரோம பேரரசன் அகஸ்டஸ் தலை பொறிக்கப்பட்ட தங்க நாணயம் நமக்கு எந்த உண்மையை உணர்த்துகிறது? கிமு 23 முதல் கிமு 23 முதல் கிபி 14 வரை ரோம பேரரசன் அகஸ்டஸனுடைய காலம், அவன் ஆட்சி செய்த காலம் என்று சொல்லப்படுகிறது. எனவே அந்த காலகட்டத்திலேயே அரிக்கமேடு ஒரு சிறந்த கிமு கிறிஸ்துவுக்கு முன்னாலே கிமு 23 அப்புறம் கிபி 24 ஏறக்குறைய சங்க காலம் என்று நாம் இதை சொல்லலாம். இந்த அரிக்கமேடு ஒரு மிக சிறந்த வணிக ஸ்தலமாக இருந்திருக்கிறது. 15வது வினா, 1983 ஆய்வு செய்த விமலா பெக்லே அரிக்கமேட்டில் கண்டெடுத்த பொருட்கள் யாவை? விமலா பெக்லே என்பவர் ரொம்ப ஆர்வத்தோடு இங்கே ஆய்வு செய்து ஒரு அறிக்கையை அவர் தனியாக வெளியிட்டிருக்கிறார். சிலருடைய அறிக்கை வெளியிடப்படவில்லை, இவருடைய அறிக்கை வெளியாயிருக்கிறது. சங்க வளையல்கள், காதணிகள், வண்ணம் தீட்டும் குச்சிகள், மரச்சீப்பு, சுடுமண் விலங்கு, பொம்மைகள், நீல கண்ணாடி கோப்பை துண்டுகள், அதை மது அருந்துவதற்காக பயன்படுத்தப்பட்ட கோப்பை. ஏன்னு சொன்னால் யவனர்கள் அந்த மதுவை பெரிய பெரிய பேரல்ல கொண்டு வந்து அங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணி வித்திருக்கிறாங்க இல்லையா? அதை கோப்பைகளிலே மக்கள், தமிழ் மக்கள் அதை வாங்கி அருந்திருக்கிறார்கள். நீல கண்ணாடி கோப்பை துண்டுகள், தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பனை ஓடுகள் முதலியன அங்கே அதிகமாக கிடைத்தது என்று சொல்லி விமலா பெக்லே அவர்கள் 1983 ஆய்வு செய்து அவர் வெளியிடுகிறார்கள். அரிக்கமேட்டிலே வண்ணம் மூட்டப்பெற்றவை எவை? என்னென்று சொன்னால் அங்கே சாய சலவை இருந்தது. அந்த சாய தொழிற்சாலையிலே துணிகளுக்கு சாயம் போடப்பட்டது. அந்த சாயம் போடுவதற்கான அந்த தொட்டிகளை காண முடிகிறது. அந்த வேஸ்டேஜ் செல்வதற்கான கால்வாய்கள், வாய்க்கால்களை நம்மால் காண முடிகிறது. அப்போ அங்கே என்னதான் சாயம் போட்டாங்க, எதற்கு வண்ணம் மூட்டப்பட்டது என்பது வினா. தமிழகத்து நுண்கலிங்கங்கள் அயல் நாட்டுக்கு ஏற்றுமதியாகும் முன் அரிக்கமேட்டிலுள்ள சாய தொட்டிகளிலே அல்ல சாய தொழிற்சாலைகளிலே வண்ணம் மூட்டப்பட்டன. எவ்வளவு பெரிய கருத்து பாருங்க. கலிங்கம் என்று சொன்னால் ஆடை என்று பொருள். தமிழகத்திலே தயார் செய்யப்பட்ட ஆடைகள், அந்த துணிகள் வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்வதற்கு முன்னாலே இந்த அரிக்கமேட்டில் இருக்கிற அந்த சாயப்பட்டறையிலே சாயம் போடப்பட்டன அல்லது கலர் ஏற்றப்பட்டன என்பது உள்வாங்க வேண்டிய மிக முக்கியமான செய்தி. இன்றும் கூட அந்த சாயப்பட்டறையில் இருந்ததற்கான எச்சங்களை நம்மால் அங்கே காண முடிகிறது. 17வது வினா, ரோமாபுரியிலிருந்து அரிக்கமேட்டில் இறக்குமதியான பொருள்கள் என்ன? ரோமாபுரியிலிருந்து அரிக்கமேட்டுக்கு இறக்குமதி, தமிழகத்துக்கு இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் பாருங்க. ரோமாபுரியிலிருந்து பல வகையான மட்பாண்டங்கள் இறக்குமதி ஆயின. அத்தகைய பாண்டங்கள் இங்கும் வனையப்பட்டது. ரோமாபுரியிலிருந்து பல விதமான மண்பாண்டங்கள் இறக்குமதி செஞ்சாங்க. இறக்குமதி செய்யப்பட்ட அந்த மட்பாண்டங்களை வைத்து நம்முடைய தமிழ்நாட்டிலே அதே போல பாண்டங்கள், மட்பாண்டங்கள் செய்யப்பட்டன என்ற செய்தி நம்மால் அறிய முடிகிறது. 18வது வினா, அரிக்கமேட்டில் காணப்படும் மண்கல ஓடுகள் எங்கு வனையப்பட்டவை? அங்க நிறைய பானை ஓடுகள் எல்லாம் உடைஞ்சி நமக்கு கிடைச்சிருக்குது. இது என்ன அப்படின்னு கேட்டா, அரிக்கமேட்டில் காணப்படும் மண்கல ஓடுகள் யாவும் இத்தாலியிலே அரிசோ என்ற நகரத்து குயவர்களால் வனையப்பட்ட வணிக முத்திரை பதித்து அங்கே அனுப்பப்பட்டன. அப்போ அந்த அரிக்கமேட்டில் காணப்பட்ட நிறைய அந்த பானை ஓடுகள், அந்த பானை ஓடுகளிலே அந்த அரசு முத்திரை கூட இருப்பதாக சொல்லுகிறார்கள். அது இத்தாலி நாட்டிலே அரிசோ என்ற நகரத்தில் இருக்கிற அந்த குயவர்களாலே ஸ்பெஷலிஸ்ட். ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கு சிலது நம்ம சொல்லல, திருப்பதிக்கு லட்டு, திருநெல்வேலி அல்வா, இப்படி நாம் சொல்லுவது போல, தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, இப்படி சொல்லுவது போல இத்தாலி நாட்டிலே அந்த குயவர்களாலே வனையப்பட்ட அந்த பாண்டங்களுக்கு, மட்பாண்டங்களுக்கு ஒரு தனி ஸ்பெஷாலிட்டி உண்டு. அங்கிருந்து நம் தமிழகத்திற்கு பாத்திரங்கள், மட்பாண்டங்கள் இறக்குமதி செய்யப்பட்டன என்பது ஒரு இன்றியமையாத செய்தி. இவை அரிட்டைன் என்ற பானை சட்டிகளின் வகைகள். இந்த பானைகளுக்கு ஒரு தனி பெயர் உண்டு. அரிட்டைன் என்ற பானை சட்டியினுடைய வகையை சார்ந்தது என்ற குறிப்பை நம்மால் பெற முடிகிறது. 19வது வினா, யவனர்கள் மதுவை எவ்வாறு தமிழகத்தில் இறக்குமதி செய்தனர்? அவர்கள் யவனர்கள் அந்த நாட்டிலே அவர்கள் செய்த வியாபாரத்திலே மிக முக்கியமான வியாபாரம் என்று கூட சொல்லலாம். யவனர்கள் இரட்டை பிடி கொண்ட ஒரு வகை மது ஜாடிகளிலே உயர்வகை மனம் கமழ்ந்த தேரல்களை, அதாவது மதுவை கொண்டு வந்து தமிழகத்திலே இறக்கி வியாபாரம் செய்தனர். அவர்கள் அந்த இரட்டை பிடி கொண்ட ஒரு பெரிய ஜாடிகளிலே, அது ரெண்டு ஜாடி, அதில் நிறைய சரக்கு அதிகமாக ஊற்ற முடியும். அவர் இறக்குவதற்கு ஏற்றுவதற்கும் இரண்டு பக்கங்களில் பிடி கொண்ட இரட்டை பிடி கொண்ட ஜாடி என்று வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 20வது வினா, இந்த மதுவிற்கு ஈடாக யவனர்கள் எவற்றை ஏற்றுமதி செய்து எடுத்து சென்றனர்? மதுவை இறக்குமதி பண்ணா மதுவை நமக்கு ஊத்தி கொடுத்துட்டு அவன் எதை கொண்டு போனான்னு சொன்னா, தமிழகத்திலே கிடைத்த மிளகு, லவங்கம், கலிங்கம், கலிங்கம்னா துணி முதலியவற்றை அவர்கள் எடுத்து சென்றனர். எனவே விலை உயர்ந்த பொருட்களை அவர்கள் நம்ம தமிழகத்திலிருந்து ஏற்றுமதி செய்து எடுத்து சென்றனர் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். அடுத்து 21வது வினா, யவனர்களின் பொருட்களாக அரிக்கமேட்டிலே கிடைப்பன யாவை? யவனர்கள் பயன்படுத்திய பொருட்களாக பல இரட்டை பிடி கொண்ட மது ஜாடிகளின் சிதைவுகளும் கண்ணாடியினாலான மது கிண்ணங்களும் அரிக்கமேட்டில் நமக்கு அதிகமாக கிடைக்கிறது. தமிழர் நாகரிகத்தினுடைய தொன்மையை விளக்குகின்ற இந்த பொருள்கள் யாவும் தமிழர் தேடிக்கொண்டிருக்கும் சான்றுகளிலே மிகவும் சிறந்தவையும் பயனுள்ளவை என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் இந்த யவனருடைய பொருட்கள் இங்கே இருப்பதனாலே அந்த யவனர்களுக்கு நமக்கும் அந்த வியாபாரம் நடந்ததற்கான சான்று இதுதான் என்பதிலே அழுத்தம் இருப்பதனாலே இது நமக்கு ஒரு பயனுள்ள சான்றாக அமைகிறது. 22வது வினா, அரிட்டைன் சட்டி வகைகளும் இரட்டை பிடி கொண்ட மதில் ஜாடிகளும் ரோமாபுரியிலிருந்து எப்பொழுது இறக்குமதி ஆகியிருக்க வேண்டும் என்று கருதப்படுகிறது? இந்த ஜாடிகளும் சட்டிகளும் எப்பன்னு கேட்டீங்கன்னா கிபி 20லிருந்து 50 ஆண்டுகளிலே ரோமாபுரியிலிருந்து தமிழகத்திற்கு இவை இறக்குமதி ஆகியிருக்க வேண்டும் என்று டாக்டர் மார்டிமர் என்ற புதைப்பொருள் ஆராய்ச்சியாளர் தன்னுடைய குறிப்பிலே சொல்லுகிறார். 23வது வினா, அரிக்கமேட்டிலே யவனச்சேரி எப்பொழுது தோன்றியிருக்க வேண்டும்? யவனச்சேரி, சேரி என்றால் சேர்ந்து வாழ்கின்ற இடம். எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா அரிக்கமேட்டிலே யவனச்சேரி என்பது கிமு முதல் நூற்றாண்டிலேயே தோன்றியிருக்க வேண்டும். கிறிஸ்தாண்டின் தொடக்க காலத்திலே புதுச்சேரி யவனர் வாழ்ந்த மாபெரும் சேரியாக காட்சியளித்தது என்று டாக்டர் கே கே பிள்ளை அவர் தன் நூலில் பதிவு செய்கிறார். முதல் கிறிஸ்து கிபி முதல் நூற்றாண்டிலேயே இங்கு யவனர்கள் வாழத் தொடங்கினர். கிபி 2ஆம் நூற்றாண்டிலே ஒரு கலகலப்பு ஏற்படுகிறது. உடனே 2 நூற்றாண்டுகளிலேயே 200 ஆண்டுகளிலே இது தொய்வடைவதை நம்மால் காண முடிகிறது. எப்படி ஆயினும் இந்த சேரி கிபி 2ஆம் நூற்றாண்டின் இறுதிக்குள்ளே பாழடைந்து விட்டது என்ற பதிவை நம்மால் காண முடிகிறது. யவனர் இரட்டைப்பிடி சாடிகளிலே மரக்கல வழியாக கொண்ட மதுவை தமிழர் உண்டு வந்ததற்கான சான்றுகள் அரிக்கமேட்டு புதைக்குழிகளிலே நமக்கு கிடைக்கிறது. அந்த மதுவை அவர்கள் ஊற்றி குடித்ததற்கான பலவிதமான அந்த கோப்பைகளை அந்த புதைக்குழிகளிலே நம்மால் காண முடிகிறது. 24வது வினா, கடைசி வினா, கிறிஸ்து சகாப்தத்தின்படி 2 நூற்றாண்டுகளிலே அரிக்கமேட்டினுடைய நிலை என்ன? 200 ஆண்டுல அது ஓஹோன்னு வாழ்ந்து அப்படியே வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. 2 நூற்றாண்டுகளிலே அரிக்கமேட்டு 2 நூற்றாண்டுகளிலே அரிக்கமேட்டு கடல் வாணிகம் உயர்ந்த நிலையிலே செழிப்புற்று விளங்கியது. மிக மிகப்பெரிய ஒரு வியாபார ஸ்தலம் என்று சொல்லலாம். சங்க செய்யுட்களும் தரும் செய்திகளும் அகழ்வாராய்ச்சியிலே வெளியாகியுள்ள புறச்சான்றுகளும் அயல் நாட்டு நூலாசிரியருடைய கூற்றுகளும் இது உண்மை என்று நம்மால் அறிய முடிகிறது. ஆனால் கிபி 2ஆம் நூற்றாண்டு இறுதியிலே இது தன்னுடைய நிலையை இழந்து விட்டது. இருப்பினும் தமிழகத்தின் சங்க காலத்திலே அரிக்கமேடு என்ற இடம் பன்னாட்டு அளவிலே மிக சிறந்து விளங்கியது நமக்கு பெருமை தரக்கூடிய செய்தி. ஒருவேளை தொடர் ஆய்வுகள் மேற்கொண்டால் மேலும் பல உண்மைகள் நமக்கு வெளிவர வாய்ப்புண்டு. தமிழருடைய தொன்மையையும் சிறப்பையும் உலகறிய செய்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும் என்பது உறுதி. எனவே என்னுடைய எண்ணை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நான் கருதுகிறேன். தேர்வு கண்ணோட்டத்தில் இந்த செய்தியை, இந்த வினாக்களை உங்கள் முன் வைத்திருக்கிறேன். அரிக்கமேடு அகழ்வாய்வு, அரிக்கமேட்டு அகழ்வாய்வு, அரிக்கமேடு அகழ்வாய்வு என்ற தலைப்பிலே இதை நீங்கள் உள்வாங்குங்கள். குறிப்புகளை கவனமாக எடுத்து இதை நீங்கள் பயன்படுத்த பழகிக்கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமேயானால் யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று சொல்லி நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். இதிலே தவறவிட்ட செய்திகளை நீங்கள் ஒருவேளை கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்தால் மற்ற நண்பர்களுக்கு அது பயனுள்ளதாக அமையும். மீண்டும் மற்றொரு பாடத்தோடு நாம் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.